தாத்தா தாத்தா பார்க்க போகாதே நேரம் நேரம் வருகிற ஈமானை தெரியாதே கோபத்தை சாபத்தை பெற்று நீயும் பொல்லாத சதிவலையில் நீ சிக்கி மறுமையிலே தான் மோசம் போகாதே ஏ அஸ்மியா தாத்தா தாத்தா

மொழி பெரி மொழி பெரி மொழி பெரிடா காஷ்மீர் பலஸ்தீன் ஈராக் ஆப்கான் முஸ்லிம் பீப்பிள்ஸ் லேண்டு ஆக்கிரமிச்சு செய்யும் வதைகள் ஒன்னா ரெண்டா கோறு

அனுராதபுரம் அதாவது நடைபெற்று வரும் ஈமானிய அரபிக் கல்லூரியில் இருந்து உங்களுக்காக ஒளிபரப்பப்படுகின்ற இந்த நிகழ்ச்சி இதிலே நான் இந்த பாடல்களை பாடும் நோக்கம் எமது முஸ்லிம் சமுதாய சிறார்கள் எதிர்கால சமுதாய தலைவர்கள் இஸ்லாமிய அதாவது இஸ்லாத்துக்கு எதிரான சதிவலைகளை பற்றி தெரிந்து அவற்றை தாமும் பேணி பாதுகாத்துக் கொள்வதோடு சமுதாயத்தை காப்பாற்றும் உயரிய போராட்டத்தை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே இஸ்ரேலிய அமெரிக்கா பிரிட்டிஷ் சதிகளுக்கு எதிரான போராட்டம் இது ஒரு ஈமானிய ஜிஹாதிய போராட்டம் இதிலே ஆயுதம் கலக்கப்படுவதில்லை கத்தி ரத்தம் சத்தம் தேவையில்லை மாஷாலா துப்பாக்கி வெடிகுண்டு அணுகுண்டு எதுவும் தேவையில்லை எமது உள்ளத்திலே தீமைகளை வெறுக்கக்கூடிய அந்த ஜிஹாது அக்பர் என்ற போராட்டம் தான் இந்த போராட்டம் ஆகவே அந்த நிகழ்ச்சியை நிறைவு எனது கல் செய்தியிலே இடம்பெற்ற ஒரு முக்கியமான பாடல் நான் பாடினேன் மீண்டும் ஒரு தரவே அதை இங்கே பாடி நிகழ்ச்சியை நிறைவு உயர் தியாகங்கள் அன்றி வேறு இல்லை நாம் போராடுவோம் போராடுவோம் தீமையும் வீரருப்போம் சத்திய இஸ்லாம் தழை தூங்கவி யாவும் அர்ப்பணிப்போம் யாவும் அர்ப்பணிப்போம் நாரி தப்பி நாரி தப்பி